Assalamu அலைக்கும். பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் நிர்ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயராலும் எல்லாம் வல்ல அல்லாவின் பெயர் கூறி அவனது அருளை நாடி ஏந்தல் நபி நாயகம் அவர்கள் மீது சலாவத்தும் சலாமும் கூறி இன்று அரிய லைலத்துல் கத்ர் இரவின் அகமியங்கள் என்ற தலைப்பிலே மௌல்வி அல்ஹா ஃபில் கே எம் காஜா மொஹிதீன் ஆலிம் பாகவி காயல்பட்டினம் அவர்கள் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு நூல் வெளியிட்டிருக்காங்க. அந்த நூலில் என் இதயம் கவர்ந்த இஸ்லாத்தை பற்றி, குறிப்பாக மாதங்களில் சிறந்த மாதமான இந்த ரமலான் மாதத்தின் கடைசி பத்து இரவுகளில் நாம் செய்ய வேண்டிய செயல்கள் பற்றி அந்த புத்தகத்தில் நிறைய தகவல்கள் இருக்கிறது. மறக்கலாமா இந்த மாண்புமிகு இரவை? இந்த ரமலான் மாதத்தில்தான் கடைசி பத்து இரவுகளில், குறிப்பாக லைலத்துல் கத்ரு அந்த நாளில் இறைவன் அகிலத்தின் அருட்கொடையாம் அல் குரானை படிக்காத பாலைவனத்து பல்கலைக்கழகம் நானிலம் போற்றும் எங்கள் மாநபி மாசற்ற தூய தங்கம் எங்களுடைய நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியே உலகத்துக்கு இறக்கி அருளினான் என்பதை நாம் கண்கொண்டு பார்க்க வேண்டும். என்றாவது ஒரு நாள் நம் மண்ணறைக்கு செல்லத்தான் இருக்கிறோம், மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் இறைவன் என்ன நினைக்கிறான், மனிதர்களுக்கு ஆயுளை குறைத்து கொண்டே வரான். ஆயுளை குறைக்கிற பொழுது அவனை நினைக்கிற தொழுகிற நேரங்கள் நமக்கு குறைவாக இருக்குது. அல்லாவை தொழுகிற, அவனை புகழ்பாடுகிற, அவனை நினைக்கிற நேரத்தை தவிர நமக்கு வேறு என்ன வேலை? ஜீவனத்துக்காக வாழ்க்கைக்காக நாம் பல வேலைகள் மேற்கொள்ளலாம், தவறு கிடையாது. ஆனால் ஐ வேலை ஐந்து வேளை தொழுகை ஐம்பது வேலையாக ஒரு காலகட்டத்தில் இருந்தது, அதை ஐந்து வேலையாக மாற்றியிருக்கிறான். ஏனென்றால் அவனை திக்ரு செய்வதை விட நாம் வேறு என்ன நமக்கு வேலை இருக்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாம் நினைக்கணும். அவர் மீது சலாவத்தும் சலாமும் கூறுவதை விட நமக்கு வேற என்ன முதல் காரியம் இருக்க போவது கிடையாது.
பெருமகனாருடைய பிறைமுகத்தை நான் பார்க்கவில்லை. பிறை பார்த்து வளர்கிற நாம் பிறைமுகத்தை காணாதது நம் குறையே. ஏனென்றால் பெருமகனார் இருந்த பொழுது நாம் இல்லை, நாம் இருக்கிற பொழுது அவர் இல்லை. ஆனால் அவருடைய வார்த்தைகள் இன்றும் அச்சு பிசகாமல் அழகாக உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது தோழர்கள் ஐந்து வேளை தொழுகையில் உச்சரித்து கொண்டே இருக்கிறார்கள். இறைவன் ஒருவன்தான் வணக்கத்துக்குரியவன். இறைவனுக்கும் இறைஞ்சுபவர்களுக்கும் இடையே எந்த இடைத்தரகரும் இல்லை என்பதுதான் இஸ்லாத்தை என் இதயத்தில் ஏற்றி வைத்த தீபத்தினுடைய முதல் படி என்று கருதுகிறேன். அது மாத்திரம் அல்ல, இந்த லைலத்துல் கதரில் நாம் நமது பாவங்களை எண்ணி அழுதால் அதனுடைய கூலியாக ஹஜ்ஜு செய்த பலனை அல்லாஹ் நவில்கிறான் என்று இந்த நூலிலே பக்கம் நூற்றி இருபத்தொன்னிலே குறிப்பிடுகிறார்கள். குரானிலே தொண்ணூற்றி ஏழாவது அத்தியாயத்தில் நீங்கள் பார்க்கலாம். இன்னா அன்சல்நாகு பி லைலத்துல் கத்தர் வமா அத்ராக்கமா லைலத்துல் கத்தர். இதில் பிழைகள் இருந்தால் மார்க்க பேரறிஞர்கள் என்னை மன்னிப்பார்கள். இது குறித்து பன்னூல் ஆசிரியர் ஜுபையர் கா ஆ சுபையர் அண்ணாச்சி அவர்களிடத்திலே ஆ கா சுபையர் அண்ணாச்சி அவர்களிடத்திலே பேசி கொண்டிருந்தேன். அற்புதமான தகவல்களை சொல்லியிருக்கிறார். இந்த இறைவன் மாபெரும் கருணையாளன் என்பதற்கு நரகத்தில் வாயில்கள் ஏழு, சொர்க்கத்தில் எட்டா வச்சிருக்கான். அதுவே அவன் மாபெரும் கருணையாளன் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. இந்த லைலத்துல் கதரில் நாம் செய்யக்கூடிய செயல்கள் ஆயிரம் மாதத்தில் செய்யக்கூடிய பலன்களை, புண்ணிய பலன்களை தந்துடும், நல்ல பலன்களை. எண்பத்தி மூணு வருடம் நான்கு மாதங்கள் மொத்தமாக இதில் சேர்த்து கொள்ளலாம். ஜிப்ரீல் அலை அவர்கள் விண்ணிலிருந்து மண்ணுக்கு வந்தது நிறைய தடவை நடந்திருந்தாலும், ஆதம் நபி அவர்கள் வாழ்கிற காலத்தில் பதினாலு தடவை, ஹல்ரத் இத்ரீஸ் வாழ்கிற பொழுது நாலு தடவை, ஹல்ரத் நூக் நபி அலை அவர்கள் வாழ்கிற பொழுது ஐம்பது தடவை, இப்ராஹிம் நபி அலை அவர்கள் வாழ்கிற பொழுது நாற்பத்தி நாலு தடவை, மூசா நபி அலை அவர்கள் வாழ்கிற பொழுது நானூறு தடவை, ஈசா நபி அலை அவர்கள் வாழ்கிற பொழுது பத்து தடவை, முகமது சல்லல்லாஹும் அலை வசலம் அவர்கள் வாழ்கிற பொழுது ரெண்டா இருபத்தி நாலாயிரம் தடவை வந்திருக்காங்க. இந்த கண்ணியமிக்க இந்த இரவில் மலக்குகள் ஜிப்ரைல் அவங்கெல்லாம் அங்கே வராங்க. நாம் நினைத்தோ நினைக்காமலேயோ முசாஃபஹா என்கின்ற கட்டி அணைத்து அவர்களுடைய அருள்மலையை ரகமத்தை நம்மீது பொழிகிறார்கள். அது எப்படி நமக்கு தெரியும்? துவா செய்து முன்னாடி நாம் ஒழு செய்து கொண்டு பிரார்த்தனை முடித்து வெளியே வருகிற பொழுது நமது கண்கள் கண்ணீரால் நனைந்திருக்கும், உடல் வேர்வை மழையால் நனைந்திருக்கும். அப்போ தான் நாம் அதை உணர முடியும். இந்த மிக முக்கியமான இந்த இரவில் நான்கு பேருக்கு ரகமத்தை இறைவன் அருளமாட்டான் என்ற குறிப்பு இருக்கிறது. போதையின் பாதையில் செல்பவர்கள், பெற்றோர்களை துன்புறுத்தியவர்கள், சொந்த பந்தத்துடன் தொடர்பை அறுத்து கொண்டவர்கள், மூன்று நாட்களுக்கு மேல் தன் முஸ்லிம் சகோதரர்களிடத்தில் பேசாதவங்க, அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் நட்கூலியை வழங்க மாட்டான். நமக்கு பதினஞ்சு இரவுகளை அல்லாஹ் அருளியிருக்கிறான். இமாம் கசாலி ரஹ் அவர்கள் இஹ்யா உலாமித்தீன் உலுமித்தீன் அப்படிங்கிற அந்த நூலில் சொல்கிறாங்க, நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு, அரஃபா இரவுகள், முஹரம் பிறை ஒன்று பத்து, ரஜ பிறை ஒன்று பதினஞ்சு இருபத்தி ஏழு, சஃபான் பதினஞ்சாம் இரவு, ரமலான் மாதம் அந்த ஒற்றைப்படை இரவுகள் வருது இல்லைங்களா, இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சி, இருபத்தேழு, இருபத்தி ஒன்பது, பத்துருப்போருடைய ரமலான் பிறை பதினேழு. இந்த இரவுல அப்படி என்ன ஒரு விசேஷம் இருக்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த இரவில் ஒரு மனிதன் தன் ஆட்டின் பால் கறப்பதற்கு எவ்வளவு நேரமாகுமோ அந்த அளவு நின்று தொழுதால் ஒரு வருடம் நோன்பு நோற்ற பலனை அல்லாஹ் அருளுகிறான். அது மாத்திரம் அல்ல, இந்த ஒரு வருடத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கெல்லாம் இந்த லைலத்துல் கதர் அவ்வளவு எளிதான பலன்களை அள்ளித் தருகிறது, மரணத்தை இலகுவாக்குகிறது. இன்னா அன்சன்னாஹு கத்தர் என்று நூறு தடவை ஓதி நாம் துவா செஞ்சா ஒரு வருடம் வரை ஏழ்நூறு மலக்குகள் நமக்காக அல்லாவிடத்தில் துவா செய்வார்கள். இப்படி சொல்கிற மாத்திரம் அல்ல, லா இலாஹா இல்லல்லாஹ் முகமது ரசூல்லாஹ் என்று மூன்று தடவை இந்த லைலத்துல் கதர் இரவில் சொன்னால் அவர்களுக்கு அளப்பற்ற நன்மைகளை இறைவன் அருளுகிறார். இந்த புண்ணியமிக்க கண்ணியமான லைலத்துல் கதரில் ஆயிரம் மாதத்திற்கான நன்மைகளை நாம் சேர்த்து கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, இந்த ரமலான் மாதத்தில் புனிதமான மெக்காவில் நாம் நம்மளுடைய வணக்கத்தை தொழுகையை மேற்கொண்டால் அவரின் பெயரும் அவரின் தந்தையாரின் பெயரும் பொறிக்கப்படும் என்கிறார் அல்லாஹ். இப்படி ஏன் நமக்கு அல்லாஹ் அருளி இருக்கிறான் என்றால், ஆயுள் மிகவும் குறைவாக இருக்கிறது. நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களாம் ஆயிரம் ஐநூறு முந்நூறு நானூறு வருடங்கள் என்று நீங்கள் பார்க்கலாம். ஆயுளை குறைத்த அல்லாஹ் அவனை வணங்குவதற்கும் நினைப்பதற்கும் ஜீவனத்திற்கும் நேரத்தை நம்ம ஒதுக்கி இருக்கான். ஐந்து வேளை தொழுகை. இது தவிர நம்மகிட்ட இருக்கக்கூடிய குற்றம் குறைகளையும் மன்னித்து நம்மை நல்வழிப்படுத்துவதற்கு கண்ணியமிக்க இரவாக லைலத்துல் கதர் கதரினுடைய கடைசி பத்து இரவுகள் இருக்கிறது. எண்பத்தி மூணு வருடங்கள் நான்கு மாதங்கள் செய்த தொழுகையை இந்த பத்து நாளில் அல்லாஹ் நமக்கு தருகிறான் என்றால், தாயை விட தந்தையை விட அல்லாவை நாம் நேசிக்க வேண்டும். அதைவிட பெருமானாருடைய வார்த்தையை உலகத்துக்கு எந்த பொருளுக்கும் ஈடாகாது. நமது உள்ளம் உதடு உச்சரிக்க வேண்டிய வார்த்தைகளும் எழுத்தும் பெருமானாருடைய சொல்லும் செயலும் தான். பெருமானாரை மறந்த அந்த நாள், பெருமானாருடைய நல்ல சிந்தனைகள் நல்ல செயல்களை என்ன மறந்த நாள், நாம் கஃபரை கஃப்ருவில் இருந்த நாளாக தான் நம்ம எண்ணிச்சுக்கணும். அப்போது இந்த கடைசி பத்து நாட்கள் லைலத்துல் கதரில் பெருமானார் நின்று கொண்டே தொழுவாங்க. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர் கூட அல்லாவிற்கு நல் அடியானாக நான் இருக்க வேண்டாமா என்று தொழுகிறார் என்றால், நாம் எப்படி இந்த இரவை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்? எனவே கண்ணியமிக்க இரவில் நின்று கொண்டு தொழுவோம், அழுது கொண்டு தொழுவோம். நமது பாவங்களை அல்லாஹ் கரைப்பான், நல்வழிப்படுத்துவான். அது மாத்திரமல்ல, கஃப்ருவில் நான்கு தூண்களில் பிரகாசமிக்க ஒளி தோன்றும். கஃப்ருக்கு வேதனைப்பட மாட்டோம். இறுதியாக சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் நமக்கு அருளுவான். அதற்கு இந்த கடமையாக செய்கிற தொழுகையின் கூட ரமலானில் கடைசி பத்து இரவுகளை பயன்படுத்திக் கொள்வோம் ஈமானுடன். ஈமான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓரிரை கொள்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். நபிகள் பெருமகனார் மீது சலாவத்தும் சலாமும் சொல்லி எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாருங்கள், தொழுவோம், இந்த உலக ஆசைகளிலிருந்து வென்று ஜன்னத்துல் பிர்தௌஸுக்கு பயணிப்போம். அல்லாஹ் துணை செய்வான், மலக்குகள் துணை செய்வார்கள், ஜிப்ரயில் நமக்கு துணை செய்வார். நாம் நபிகள் பெருமகனார் காட்டிய வழியில் நடந்தால் நடப்பதற்கு தயாராகுவோம். அதற்கு இந்த இரவில் கண் விழிப்போம். பதினஞ்சு இரவில் இந்த இரவு பலம் வாய்ந்த இரவு. பலம் பெறுவோம், நலம் பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.